பிறப்பால் இருக்கிற இந்து இருக்கிறார்ல, அவரு போனா ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு திருப்பிடணும், அவ்வளவுதான். என்ன ஒரு இஸ்லாமியர் இதே ஆடையோட போற அந்த ராம ஜென்ம பூமியினுடைய தீர்த்த டிரஸ்டினுடைய தலைவர் கூப்பிட்டு, உங்களை போன்றவர்கள் ஒரு மகத்தான மத நல்லிணக்கத்தை முன்னிறுத்துகிறீர்கள் என்று சொல்லி என்னை கையை பிடிச்சு நேரா கொண்டுட்டு போய் அந்த மாநிலத்தின் முதல்வர் மாண்புமிகு யோகி ஆதித்யநாத் எந்த இடத்தில் நின்று அவர் வழிபாடு செய்தாரோ அந்த இடத்தில் கொண்டு போய் ஒரு இஸ்லாமியரை நிறுத்த வைத்து நீங்கள் பிரார்த்தியுங்கள் என்று சொல்லுகிறார் என்றால், இதை விட வேற மத நல்லிணக்கத்தை காட்ட முடியும்? இதை விட ஒரு ஒற்றுமையை காட்ட முடியுமா? 1 லட்சம் இந்துக்கள் ஒரு இஸ்லாமியர் போற அவன் வரவேற்கிறான், ஆர்ப்பரிக்கிறான், சந்தோஷம், கத்துறான், ஜெய் ஸ்ரீராம். எவ்வளவு பெரிய மத நல்லிணக்கம். ஆனா இங்க இந்த SDPI பயங்கரவாத சக்திகள் வெத்தலை சின்னத்திற்குள் முடங்கி இருக்கிற நெல்லை முபாரக் போன்ற தீவிரவாதத்தை ஊக்குவித்து அப்பாவி இந்து சகோதரர்களையும் எங்களை போன்ற இந்துத்துவ சித்தாந்தத்தை பேசக்கூடியவர்களும் விரட்டி விரட்டி கொலை செய்வதற்கும் பல கொலைகளை செய்த இந்த அநியாயக்காரர்கள் பேசுகிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் இஸ்லாமியர்களுக்கு ஆபத்து, பாதிப்பு. என்ன பாதிப்பு? விவாதிப்போமா? ஒரு மேடை போட நாங்க தயாராக இருக்கிறோம். இந்த பயங்கரவாதத்தை தூண்டுகிற நெல்லை முபாரக் இந்த பாராளுமன்றத்தின் வேட்பாளர் ஒரே மேடையில் சந்திக்க தயாரா? பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக பாரத தாயின் தவப்புதல்வனாக வேலூர் இப்ராஹிம் வர தயார். கருத்தியல் ரீதியாக மோதுவோமா? நெல்லை முபாரக்கு கத்தி எடுக்க தெரியும், எங்களுக்கு கருத்தியலின் மீது நம்பிக்கை இருக்கிறது, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது, உண்மையை உரக்க சொல்வதன் மீது நம்பிக்கை இருக்கிறது. கருத்தியலாக பேசுவோமா? அயோத்தியில் இன்றைக்கு இஸ்லாமியர்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம்னா, திரும்ப சொல்றேன் பாருங்க, நான் முழுக்க ஆய்வு செய்யறேன், தயவு செய்து இந்து சகோதரர்கள் போன பாருங்க. ஏன்னா இந்த இந்து சகோதரர்களை எப்படி இங்க வந்து மூளைச்சலவை திமுக, காங்கிரஸ், திருமாவளவன் எல்லாம் பண்றாங்கன்னா, இஸ்லாமியர்களை நசுக்கிறாங்க. இந்த bjp வந்துட்டா இஸ்லாமியர்களுக்கு இங்க ஆபத்து, நீங்க இந்துக்கள்லாம் சேர்ந்து தான் இந்த இஸ்லாமியர்களை காப்பாற்றணும், எங்களை யாரும் காப்பாற்ற தேவையில்லை, ஒவ்வொரு இந்து சகோதரனும் எங்களோடு இருக்கிறான். என் உயிரை ஒருவன் பறிக்க வேண்டும் என்று நினைத்தால் என்னுடைய தொப்புள் குடி உறவு தனபாலை போன்ற 1000 சகோதரர்கள் இருக்கிறார்கள். அவர்களை தாண்டி தான் நீ எந்த தீவிரவாதி இருந்தாலும் என்ன தொடணும். இங்க அந்த அளவிற்கு ஒரு பலமான நேசம், ஒரு பலமான ரத்த உறவு, ஒரு தொப்புள் குடி உறவு இங்க இருக்கிறது. அயோத்திக்கு போய் பார்க்கிறேங்க, அயோத்திக்கு போய் பார்க்கிறேன். அந்த கோவிலிலிருந்து 500 மீட்டர்ல 7 மசூதிகள் இருக்கிறது. இங்க அயோத்திக்கு தயவு செய்து போறவங்க பாருங்க. அயோத்தி திருக்கோவில் நீங்கள் போவதாக இருந்தால் அந்த மெயின் ரோட்ல கோவிலுக்கும் இந்த மெயின் ரோடு உங்களுக்கு பெருசா ஆரம்பிச்சு இப்ப புதுசா போட்டிருக்கிறாங்க, அதுக்கும் மத்தியில 1 கிலோமீட்டர்ல 3 மசூதி மெயின் ரோட்ல இருக்கும். அதை விட ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க அயோத்தியில வழிபாடு செய்யும் பொழுது இந்த மசூதியிலிருந்து அல்லாஹ் அக்பர் பாங்கு சத்தம் கேட்கும்.
இதை விட என்னங்க மத நல்லிணக்கம் வேணும்? இங்க எப்படி நம்ம பொய் சொல்லி வச்சிருக்கானுங்க பாத்தீங்களா? bjp வந்துருச்சுன்னா உத்தரப்பிரதேஷ் மாதிரி ஆயிரும், இங்க மசூதி இயங்க முடியாது, நீங்க பாங்கு சொல்ல விட மாட்டாங்க. தொடர்ந்து இஸ்லாமியர்களை பயமுறுத்துறது. உண்மையான இஸ்லாமியர்கள், தேசப்பற்றுள்ள இஸ்லாமியர்கள் இருந்தால் தயவு செய்து ஒவ்வொரு ஜமாத்துக்கும் ஒரு ஆள் போய் அயோத்திக்கு போய் பாருங்க. 7 மசூதிகள் இருக்கிறது. 500 மீட்டர் எல்லைக்குள்ள 7 மசூதி இருக்கு. அயோத்தியில் உள்ள எனது அருமை இந்து சகோதரர்களுக்கு மசூதி எதிரானது அல்ல, இஸ்லாம் எதிரானது அல்ல. அவன் காலங்காலமாக பல்லாயிரம் ஆண்டுகளாக வணங்கி வழிபட்ட ராம்லல்லா என்று சொல்லக்கூடிய குழந்தை ராமருடைய அந்த ஜென்ம பூமி அவனுக்கு தேவை. அதுக்கு தான் போராடணும், அதுக்கு தான் கத்துனான், அதுக்கு தான் நீதிமன்றத்துக்கு போனான். அவனுக்கு கிடைத்த உடனேயே இன்றைக்கு இஸ்லாமியர்களோடு மிகப்பெரிய நல்லிணக்கம். அதை தாண்டி நான் சொல்றேன், இந்த மதவாதத்தை பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கிற நெல்லை முபாரக் SDPI என்ற இந்த தீவிரவாத அமைப்பின் தலைவனை பார்த்து சொல்கிறேன், இரட்டை இலை சின்னத்திற்குள் முடங்கி கிடந்து ஏதோ மக்களுக்கு தெரியாது என்று ஏமாற்றுகிற இந்த பயங்கரவாத சக்திகளை பார்த்து நான் சொல்கிறேன், நீங்கள் அயோத்தி நகருக்கு சென்று பாருங்கள், அங்க கடை வைத்திருப்பார்கள், அந்த கடையில வியாபாரம் நடக்கும். 100 பேர் வியாபாரிகள் இருக்கிறார்கள் என்றால் 40 பேர் தொற்று போட்டு இஸ்லாமியர்கள் அங்கே வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அயோத்தியுடைய வருமானத்தில் 40% இஸ்லாமியர்கள் சம்பாதிக்கிறாங்க. நான் கண்ணால பார்த்துட்டு வந்து சொல்றேங்க. எனக்கு என்ன bjp கோடிக்கணக்கில் கொடுக்குதுன்னு நான் ஆதரிக்கிறேன்னு நினைக்கிறியா? இல்ல bjp வந்து ஏதோ பெருசா பதவி கொடுப்பாங்க, எம்பி கொடுப்பாங்க, எம்எல்ஏ கொடுக்குறாங்க ஆதரிக்கிறாங்க நினைக்கிறியா? இல்லை. 50-60 ஆண்டுகளுக்கு முன்னால் இங்கே இஸ்லாமியர்களும் இந்துக்களும் எப்படி மாமன் மச்சான்களாக தாயும் பிள்ளைகளாக உறவு பாராட்டி வாழ்ந்தோமோ அந்த உறவை கெடுக்கக்கூடிய SDPI, தமுமுக போன்ற அடிப்படைவாத பயங்கரவாத சக்திகள் நம்மை இன்றைக்கு பிரித்திருக்கிறார்கள். இன்றைக்கு மதத்தால் பிரித்திருக்கிறார்கள். நம் ரெண்டு பேருக்கு மத்தியில் உள்ள உறவை பிரித்திருக்கிறார்கள். இந்த உறவு ஒன்று கூட வேண்டும் என்றால் நாம் அனைவரும் மதத்தை கடந்து பாரத தாயின் பிள்ளைகளாக ஒன்று கூட வேண்டும் என்றால் ஒரு வேலூர் இப்ராஹிம் அல்ல, 1000 பேர் மத நல்லிணக்கத்திற்காக வேண்டும். அதற்காக நான் பாரதிய ஜனதா கட்சியுடைய மேடைகளில் இருக்கிறேன். எனது அருமை சொந்தங்களை நான் உங்களுக்காக பேசிக் கொண்டிருக்கிறேன். எனது அருமை கிறிஸ்துவ சொந்தங்களை நான் உங்களுக்காக பேசிக் கொண்டிருக்கிறேன். வாழ என்றால் திமுக, காங்கிரஸ், திருமாவளவன் போன்ற அயோக்கியர்களை ஒதுக்கி தள்ளி தேசிய நீரோடு சிறுபான்மை மக்கள் இணைய வேண்டும் என்பதற்காக பேசிக் கொண்டிருக்கிறேன்.
திரும்ப திரும்ப உத்தரப்பிரதேசத்தை காட்டி தமிழகத்தை பயமுறுத்தினார்கள். இன்றைய உத்தரப்பிரதேசத்தில் மசூதிகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அயோத்தியில இஸ்லாமியர்கள் 40% வியாபாரம் செய்திருக்கிறார்கள். அயோத்திக்கு செல்லக்கூடிய எந்த இஸ்லாமியர்களாக இருந்தாலும் இந்துக்கள் ஆரத்தில் வருகிறார்கள் என்றால் ஒரு அற்புதமான பாரதம். பாரத பிரதமர் சொன்ன புதிய இந்தியா உருவாகி இருக்கிறது. கடந்த கால கசப்புகளை மறந்துவிட்டு நாங்கள் அனைவரும் ஒன்றுபட்டு உலகின் குருவாக பாரதத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறோம். 11வது வளர்ச்சி மிகு பாரதம் என்பதை மாற்றி இன்றைக்கு உலகின் 5வது பொருளாதாரம் மிக்க நாடாக மாற்றி இருக்கிறோம். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி வாக்களித்திருக்கிறார். 2026 உலகின் 3வது பொருளாதார நாடாக இந்த பாரதத்தை மாற்றி காட்டுவோம். இங்கே மதம், மொழி, ஜாதி எங்களுக்கு எதுவும் தேவையில்லை. நாங்கள் அனைவரும் பாரத தாயின் பிள்ளைகள். நாங்கள் அனைவரும் ஒரு தாய் மக்கள் என்ற ஒரு ஒற்றை கோட்பாட்டில் இருக்கிறோம். எனது அருமை திண்டுக்கல் நாடாளுமன்ற வாக்காளர் பெருமக்களே, உங்களுக்கு முன்னால் 2 வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று, மதத்தின் பெயரால் சாதியின் பெயரால் பிரிக்கக்கூடிய திமுகவும் அதிமுகவும் ஒரு பக்கம் நிற்கிறார்கள். இஸ்லாமியர்கள், இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் என்று எந்த பாகுபாடும் இல்லாமல் சப்கா சாத் சப்கா விகாஸ், எல்லோரையும் அரவணைத்து எல்லோரையும் நாங்கள் முன்னேற்றுவோம் என்று சொல்ல வாக்குறுதி கொடுக்கிற திரு நரேந்திர மோடி ஒரு பக்கம் நின்று கொண்டிருக்கிறார். நீங்கள் யாருக்கு வாக்களிக்கப் போகிறீர்கள்? ஊழலற்ற உத்தமராக இருக்கக்கூடிய திரு நரேந்திர மோடி அவர்களுக்கா, அல்லது ஊழல் கரைபிடிந்து போயிருக்கிற திமுக அதிமுக ஊழல் கும்பலுக்கா? தன்னுடைய குடும்பம் தேவையில்லை. தன்னுடைய தாய் இறந்த பொழுது கூட 3 மணி நேரம் தாயோடு இருந்து அந்த கடமைகளை நிவர்த்தி செய்துவிட்டு மீண்டும் தான் ஒரு அரசின் பணியாளர் என்று இந்த நாட்டின் பிரதமர் என்றதை உணர்ந்து கொண்டு 140 கோடி மக்களுக்கு சேவை செய்ய வந்த அந்த தியாகி நரேந்திர மோடி உங்களுக்கு தேவையா? அல்லது தன் பிள்ளை, தன் பேரன், தன்னுடைய குடும்பம், தன்னுடைய சொந்தக்காரர்கள் குடும்பம் என்று குடும்பம் குடும்பமாக கொள்ளையடிக்கக்கூடிய அதிமுக திமுக ஊழல்வாதிகளும் குடும்ப அரசியல் செய்யக்கூடியவர்களும் தேவையா? நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள் அருமை சகோதர சகோதரிகளே, உங்களுக்கான அற்புதமான வாய்ப்பு இருக்கிறது. இந்த முறை மாம்பழம் சின்னத்திற்கு நீங்கள் வாக்களித்தால் இங்கு இருக்கக்கூடிய திலகபாமா என்கிற சகோதரி பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களால் நிறுத்தப்பட்டவர். இங்கு என்ன கோரிக்கையா இருந்தாலும் நேரடியாக நரேந்திர மோடி அவரிடத்தில் பேசுவார். இந்த நாடாளுமன்றத்தின் கோரிக்கையை நிறைவேற்றி தருவார். திமுக எம்பி வேலுச்சாமி 5 வருஷத்துக்கு முன்னால வந்துவிட்டு பிறகு 5 வருஷம் காணாமல் போனாரு. அப்படி காணாமல் போக மாட்டார். மக்களோடு மக்களின் கண்களில் வரக்கூடிய கண்ணீரை துடைத்து அவர்களுக்கு நிரந்தர நன்மைகளை செய்யக்கூடியவராக நிச்சயமாக திலகபாமா அவர்கள் இருப்பார். மிகப்பெரிய ஆணவம், ஆண்மைத்தனத்தின் போக்கு என்றெல்லாம் இன்றைக்கு பேசக்கூடிய திமுகவும் அதிமுகவும் 2 ஆண்களை நிறுத்தி மமதையோடு இருக்கிறார்கள். நாங்கள் சக்தியாக நினைக்கிற பெண் சக்தியை நாங்கள் நிறுத்தி இருக்கிறோம். எனது அருமை சகோதரிகளே, இந்த முறை நீங்கள் திலகபாமா அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களியுங்கள். எனது அருமை சகோதரர்களே, காலம் காலமாக திமுக அதிமுகவிற்கு பூஜா குத்தியது போதும், அவர்கள் கொள்ளையடித்தது போதும், அவர்கள் குடும்பம் மட்டும் அரசியல் நடத்தியது போதும். இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞனும் சட்டமன்ற உறுப்பினராக, பாராளுமன்ற உறுப்பினராக, மாநகராட்சியினுடைய உறுப்பினராக வர வேண்டும் என்றால் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் ஆதரவு பெற்ற வேட்பாளர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர் திலகபாமா அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் நன்மையை நோக்கி செல்கிறோம், நாம் தர்மத்தை நோக்கி செல்கிறோம். அப்படி செல்லும் பொழுது நிறைய இடர்பாடுகள் வரும், நிறைய பிரச்சனைகள் வரும். அதை நாம் சந்திக்க தயாராக வேண்டும். சிறுபான்மை அணியின் சார்பாக, பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஒரு நட்சத்திர பேச்சாளனாக அறிவிக்கப்பட்டு இது 5வது பாராளுமன்ற தொகுதி, திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதி. மிகப்பெரிய அளவிற்கு இஸ்லாமியர்களோடும் கிறிஸ்தவர்களோடும் ஒன்று சேர்ந்து ஒரு சூறாவளி சுற்றுப்பயணத்தை செய்து கொண்டிருக்கிறோம். திமுகவிற்கும் அதிமுகவிற்கும் பயம். வேலூர் இப்ராஹிம் வந்து பிரச்சாரம் செய்தால் சிறுபான்மை மக்களான இஸ்லாமிய கிறிஸ்துவ மக்களுக்கு உண்மை தெரிந்துவிட்டால், திமுக அதிமுகவுடைய காலங்காலமான இந்த பொய் மோசடிகள் தோலரிக்கப்பட்டு விட்டால் பிறகு இவர்கள் போனியாக மாட்டார்கள். திமுக அதிமுக டெபாசிட் இழந்து போகும். அப்ப என்ன பண்ணணும்? வேலூர் இப்ராஹிமுடைய பிரச்சாரத்தை தடுக்கணும். ஏன்னா அவர்களிடத்துல சிறுபான்மை சமூகத்திற்கு என்ன செய்திருக்கிறோம் என்று சொல்றதுக்கு வக்கு இல்ல. ஒரு அண்ணா திமுக என்ற பெரிய கட்சி என்று சொல்கிறார்கள். அந்த கட்சியில ஒரு ஸ்டார் ஸ்பீக்கர் கிடையாது, ஒரு நட்சத்திர பேச்சாளர் இஸ்லாமியர் கிடையாது. திமுக தான் சமூக நீதி காவலன், இஸ்லாமியர்களின் பாதுகாவலன் சொல்ற அந்த கட்சியில ஒரு நட்சத்திர பேச்சாளராக ஒரு இஸ்லாமியர் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி என்று இவர்கள் பிரச்சாரம் செய்கிறார்கள். அந்த கட்சியில் ஒரு இஸ்லாமியரை, ஒரு பாரத தாயின் பிள்ளையை நட்சத்திர பேச்சாளராக நரேந்திர மோடி அவர்களின் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறேன் என்றால் இது எப்படி ஸ்டாலின் ஐயாவுக்கு தாங்கும்? இது எப்படி இங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு தாங்கும்? தாங்க முடியாது. அப்ப தடுக்கணும். அப்ப எங்க மாவட்ட தலைவரை பயமுறுத்தலாமா? அவர் வந்துட்டு அனுமதி இல்லை, இதை பேசக்கூடாது, அதை பேசக்கூடாது. எலெக்ஷன் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பேச்சாளர் நானு, சட்டப்படி அனுமதிக்கப்பட்டு பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனாலும் காவல்துறை நான் போகக்கூடிய இடங்கள்ல ஒரு நாளைக்கு முன்னால திரும்ப திரும்ப மாவட்ட தலைவர்களை, நிர்வாகிகளை அங்க மிரட்டுகிறது என்றால், எலெக்ஷன் நேரத்தில் கூட திமுகவுடைய விசுவாசிகளாக பல காவல்துறை கருப்பு ஆடுகள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதை களை எடுப்போம் நிச்சயமா. இந்த தேர்தல் முடிந்த பிறகு தமிழகம் மட்டுமல்ல, தேசம் முழுக்க 400 பாராளுமன்ற தொகுதிகளை பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடி அவர்கள் அரியணையில் ஏறும் பொழுது எந்தெந்த கருப்பு ஆடுகள் பாரதிய ஜனதா கட்சியின் பிரச்சாரத்தை தடுத்ததோ அந்த காவல்துறை கருப்பு ஆடுகள் களையெடுக்கப்படும். திமுக விசுவாசிகளாக இருக்கக்கூடிய காவல்துறை கருப்பு ஆடுகளை பார்த்து நாங்கள் சொல்லுகிறோம், நீங்கள் எல்லாம் காவல்துறைக்கு களங்கம் விளைவிக்கக்கூடியவர்கள். ஒரு காவல்துறை எப்படி இருக்கணும், அதுவும் தேர்தல் நேரத்தில் எப்படி இருக்கணும், சமமா இருக்க வேணாமா? அவர் வந்து அவருடைய கருத்தை பேசட்டும், இவர் வந்தா இவருடைய கருத்தை பேசட்டும், சட்டத்திற்கு மாற்றாக பேசணும், வழக்கு பதிவு செய்வோம் சொல்லட்டும், அல்லது எலெக்ஷன் கமிஷன் என்ன அறிவித்திருக்கிறதோ அதற்கு மாற்றமாக செய்தால் நடவடிக்கை எடுக்கும் சொன்னால் காவல்துறை. வருவதற்கு முன்னால் வேலூர் இப்ராஹிமை தடுக்க வேண்டும் என்று நினைக்கிறது என்றால் அது காவல்துறை இல்ல, சில கருப்பு ஆடுகளின் ஏவல் துறையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதனால காவல்துறை பூச்சாண்டிக்கெல்லாம் பயந்தவர்கள் அல்ல. இந்த உயிரை விட தேசம் பெரிது என்பதை முன்னிறுத்தி தான் வேலூர் இப்ராஹிம் களத்துக்கு வந்திருக்கிறார். அதனால் உங்களுடைய பொய் வழக்குகளோ அல்லது ஏவல் துறையினால் ஏவி விடப்பட்டு காவல்துறையினர் எங்களை எத்தனை கொடுமைப்படுத்தினாலும் எத்தனை தடைகளை செய்தாலும் ஒவ்வொரு இடத்திலும் தாமரையை மலர வைக்க, ஒவ்வொரு இடத்திலும் மாம்பழத்தை மலர வைக்க, ஒவ்வொரு இடத்திலும் குக்கரை நாங்கள் மலர வைக்க, எல்லா இடங்களிலும் தடைகளை மீறி நாங்கள் செயல்படுவோம். சட்டத்திற்கு கட்டுப்படுவோமே தவிர உங்களுடைய கட்ட பஞ்சாயத்திற்கும் காவல்துறையின் அடக்குமுறைக்கும் கட்டுப்பட மாட்டோம் என்பதை மீண்டும் ஒருமுறை நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். எனது அருமை சகோதர சகோதரிகளே, நீங்கள் சிந்தித்து வாக்களியுங்கள். ஊழலற்ற ஒரு தலைவனுக்கு வாக்களியுங்கள், உன்னதமான பாரதத்திற்கு வாக்களியுங்கள், மாம்பழத்திற்கு வாக்களியுங்கள். இங்க இருக்கக்கூடிய நாடாளுமன்றத்தின் வேட்பாளர் அற்புதமான சகோதரி திலகபாமா அவர்களுக்கு மாம்பழம் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுமாறு உங்களிடத்தில் வேண்டி விரும்பி கேட்டு அற்புதமான இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். எல்லா புகழும் இறைவனுக்கு. ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி.